மும்மூர்த்திகள்லயே முதன்மையானவரா கருதப்படுறவர் சிவபெருமான். தென்னாடுடைய சிவனை போற்றி இந்த நாமத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏப்பா சிவன் கைலாயத்துல இருப்பாரு வடக்கு, ஆனா தென்னாடுடைய சிவனை போற்றினா புரியலையேப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா விளக்குறேங்க. அவர் என்னதான் கைலாய மலையில வீற்று இருந்தாலும் இவருக்கு வட இந்தியால இருக்கிற கோயில்களை காட்டிலும் தென்னிந்தியால தான் சிவனுக்கு அதிகப்படியான கோயில்கள் இருக்கு. நம்மளோட முன்னோர்கள் சிவனை வணங்கின மாதிரி அங்க இருக்க மக்கள் கூட வணங்கியிருக்க மாட்டாங்க. சோ அதனாலதான் தென்னாடுடைய சிவனை போற்றின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தமிழோடும் தமிழர்களோடும் நேரடியா தொடர்பு பட்ட ஒரு கடவுளா, முதன்மை கடவுளா சிவபெருமானை நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். சிவ பக்தர்களோட மகா புனித நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா சிவராத்திரி, மகா சிவராத்திரி. அப்பேற்பட்ட இந்த சிவராத்திரி பிறந்ததற்கான காரணங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய போகுதுங்க, நிறைய போகுது. அதுல முக்கியமான பத்து காரணங்களை மட்டும் நான் எடுத்து தொகுக்கிறேன். இதுல எது சரியானதா இருக்கும் அப்படின்றத சிவபக்தர்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். இதுல முதல் காரணம், அளவே இல்லாம ஈசன் அள்ளி கொடுக்கும் தினமா இந்த மகா சிவராத்திரியை குறிப்பிடுறாங்க ஆன்றோர்கள். இதுக்கு உதாரணமா அவங்க என்னென்னலாம் விஷயங்களை முன்னிறுத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, மகாவிஷ்ணு சக்கர ஆயுதத்தை சிவபெருமான் கிட்ட இருந்து பெற்றது இந்த நாள்ல தான் சொல்றாங்க. பிரம்மன் படைப்பு தொழில ஆரம்பிச்சதும் இதே நாள்லயா. ஏன்னா இந்த நாள்லதான் படைக்கிற பொறுப்பை சிவபெருமான் பிரம்மனுக்கு அளிச்சதா சொல்லப்படுது. முருகன், சூரியன், சந்திரன், மன்மதன், இந்திரன், அக்னி, குபேரன்னு இத்தனை பேரும் இந்த ஒரு நாள்ல சிவபெருமான் கிட்ட வரத்தை வாங்கிதான் அந்த ஸ்தானத்துக்கே உயர்ந்திருக்காங்களாம். சோ இதனாலேயே இந்த மகா சிவராத்திரிய எல்லாருமே இந்த அளவு பெருசா பாக்குறதா அவங்க சொல்றாங்க. இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் பாத்தீங்கன்னா, தேவலோக அதிபதியான இந்திரன் இருக்கால, அப்பேற்பட்ட இந்திரன் அந்த பதவியை அலங்கரிச்சது இதே மகா சிவராத்திரி நாள்லயா. குபேரன் செல்வத்தின் அதிபதியா மாறினதும் இதே நாள்ல தான் சொல்றாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் நடக்க அடிப்படையா இருந்தவரே சிவபெருமான் தான். ஆலமரத்தடியில தட்சிணாமூர்த்தி யோக நிலையில அமர்ந்திருப்பார் பாத்தீங்களா, இந்த யோக நிலையை குறிக்கிறதும் இதே மகா சிவராத்திரியை தான். மூணாவது காரணம் என்னன்னா, இந்த குளிர்காலம் முடிஞ்சு வசந்த காலம் அண்ட் கோடை காலம் ஆரம்பிக்குது பாத்தீங்களா, இதோட தொடக்கமா தான் மகா சிவராத்திரி பிறந்ததா சொல்றாங்க. இருள் அறியாமை இது ரெண்டுமே நீங்குதாங்க. அதாவது குளிர்காலம் நீங்குதுல, இது மாதிரி இருள் அறியாமை நீங்கி ஞான உணர்வு அப்படின்ற கோடை காலமும் வசந்த காலமும் மனுஷங்க மத்தியில பெருசா வரும். இதுக்காக சிவபெருமான் அருள்வாரு. அதுக்கான ஆரம்ப புள்ளி நாள் தான் இந்த மகா சிவராத்திரின்னு சொல்றாங்க. நான்காவது காரணம், ஈசனோட ஐந்து முகங்கள் இருக்குல்ல, இந்த ஐந்து முகங்களோட சிறப்பை பறைசாற்றும் நாளாவும் இதே மகா சிவராத்திரி நாள குறிப்பிடுறாங்க. ஈசான முகம், தத்புருஷ முகம், அகோர முகம், வாமதேவ முகம், சத்யோஜாத முகம்னு இது எல்லாமே சிவபெருமானோட ஐந்து முகங்கள். இதுல ஒவ்வொரு முகத்துக்கும் பாத்தீங்கன்னா ஐந்து வடிவங்கள் இருக்கு. அந்த ஐந்து வடிவங்கள் என்னென்னன்றத முழுமையா பார்த்துட்டு வாங்க. ஈசான முகத்துல சோமாஸ்கந்தர், நடராசர், ரிஷபாரூடர், கல்யாண சுந்தரர், சந்திரசேகரர்.
தத்புருஷ முகத்துல பிட்சாடனர், காமாரி, காலாரி, சலந்தராரி, திரிபுராரி. அகோர முகத்துல கஜசம்ஹாரர், வீரபத்திரர், தட்சிணாமூர்த்தி, கிராதமூர்த்தி, நீலகண்டர். வாமதேவ முகத்துல கங்காதரர், சக்கரவர்தர், கஜாந்திகர், சண்டேசானுக்கிரகர், ஏகபாதர். சத்யோஜாத முகத்துல லிங்கோத்பவர், சுகாசனர், உமாமகேசர், ஹரிஹரர், அர்த்தநாரி. அஞ்சாவது காரணம், பஞ்சபூத தத்துவங்கள் இருக்குல்ல, இதை புரிந்து கொள்ளும் நாளாவும் இந்த மகா சிவராத்திரி இருக்கிறதா சொல்றாங்க. திருமூலர் பாடல்ல பாத்தீங்கன்னா ஒரு அர்த்தம் புதஞ்சிருக்கும். அது எத்தனை பேர் வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு தெரியல. அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம், அண்டமும் பிண்டமும் ஒன்றே அறிந்துதான் பார்க்கும்போது அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. ஒண்ணு இல்லைங்க, சிம்பிளா யோசிச்சு பாருங்க. பஞ்சபூத உதவி இல்லாம நம்மளால இயங்க முடியுமா? நம்ம உடம்பு முதல்ல இருக்குமா? சோ அண்டத்துல இருக்கிறதா பிண்டம், பிண்டத்துல இருக்கிறதா அண்டம். இந்த விஷயத்த இவ்வளவு டீட்டெயிலா சொல்லியிருப்பாங்க. அதுவும் சிவபெருமான் பக்தர்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த திருநீரை பூசியிருப்பாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாம் மாயை மாயம். ஆக்சுவலா நம்ம சேனலுக்கு அந்த பேரை வச்சோம் பாத்தீங்களா, அது காரணமே இதுதான். இந்த அடிப்படை தத்துவம் இருக்கு பாருங்க, இதை பேஸ் பண்ண நம்ம சேனலுக்கு அந்த பேரை வச்சிருந்தோம். இந்த திருநீர் பூசுறதுக்கு காரணமும் அதுதான். இருக்கிற இந்த கொஞ்ச காலத்துல, ஏன்னா நாமளும் இந்த விபூதி தான் கடைசியில சாம்பலா தான் மாற போறோம். அது வரைக்கும் எல்லாருக்குமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம். போட்டி, பொறாம, அழுக்காறு எதுவும் இல்லாம வாழ்ந்துட்டு போவோம், கொடுத்துட்டு போவோம். இந்த ஒரு விஷயத்தை தான் ஆழமா சொல்றாங்க. இந்த பிரபஞ்சம் அப்படின்றது மத்தவங்களுக்காக ஒவ்வொரு உயிரை வாழுது பாத்தீங்களா, இதை குறிக்கிறது தான். சோ இந்த உன்னதமான விஷயத்தை புரிஞ்சுக்கிற அந்த பஞ்சபூத தத்துவம் இருக்குல்ல, இத உலக மக்களுக்கு சொல்ற நாளாவும் இதே மகா சிவராத்திரி இருக்கான். ஆறாவது காரணம் என்னன்னா, சிவனடியார்கள் ஒரு விஷயத்தை ஆழமான வாக்கா முன் வச்சுட்டு போயிருக்காங்க. அதாவது கர்ம வினைகள் இருக்குல்ல, அது எல்லா விதமான வினைகளையும் ஒரே நாள்ல முழுமையா கரைக்கிற நாளா இந்த மகா சிவராத்திரி திகழ்றதா சொல்றாங்க. எவ்வளவு பாவங்கள் முன் ஜென்மங்களை பண்ணியிருந்தாலும் ஒரே நாள்ல அதை கரைக்க முடியும்னு சிவனடிகள் அவ்வளவு ஆழமா சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, தொடர்ந்து பன்னிரண்டு சிவராத்திரிகள் இந்த திருவண்ணாமலையில கிரிவலம் போறோம் அப்படின்னா நமக்கான பயன்கள் அந்த அளவுக்கு இருக்குமா. கர்ம வினைகள் எல்லாமே தீர்க்கப்படுறது மட்டும் இல்லாம பலன்களும் ஏகோபித்த அளவு கிடைக்கும்னு அவ்வளவு தீர்க்கமா சொல்றாங்க. ஏழாவது காரணம், சிவனடியார நெருங்கிறதுக்கு யம தூதர்களை அஞ்சுவார்கள் அப்படின்னு சிவபுராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த விஷயத்த சிவ பக்தர்களுக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு ஆணித்தரமா சொல்ற நாளாவும் இதே மகா சிவராத்திரி இருக்கிறதா சொல்றாங்க. உங்களுக்கு டவுட் வரலாம், யாருப்பா சிறந்த சிவபக்தர்னு சொல்லிட்டு. ஒண்ணும் இல்லைங்க, மற்ற உயிர்களை நேசிச்சு தன்னோட உயிரா நேசிச்சு அந்த உயிரும் செழிப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்றீங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாருமே சிறந்த சிவபக்தர்களா இருப்பாங்க. ஏன்னா சிவனை பொறுத்த வரைக்கும் நீ எந்த அளவுக்கு மத்தவங்களுக்கு கொடுக்குறியோ நான் அந்த அளவுக்கு உன்கிட்ட வருவேன்னு அவர் ஒரு ஒரு வாட்டி நம்மளுக்கு சமிகை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. மற்ற கடவுள்களை வணங்குறதா இருந்தா நீங்க யோசிக்கணும், ஆனா இவரை வணங்குறதா இருந்தா அவர் யோசிப்பாரு. எந்த பக்தனை தான் கிட்ட இழுக்கிறது, யாரை புறந்தள்ளுறதுன்னு. அப்பேற்பட்ட மகத்துவம் இருக்கிற ஒரே ஒரு கடவுள் சிவபெருமான் மட்டும்தான். சோ மத்தவங்களுக்கு தானம் தர்மம் பண்ற விஷயம் இருக்குல்ல, இந்த மகத்துவத்தை எல்லார் மனசுலயும் ஆணித்தரமா சொல்ற நாளாவும் இதே மகா சிவராத்திரி இருந்துகிட்டு இருக்கு. நீங்களும் சிறந்த சிவபக்தன் ஆகணும் அப்படின்னா மத்தவங்க உதவி பண்ணுங்க, அது ஒண்ணு போதும்.
எட்டாவது காரணம், சிவன் சக்தியோட கூடலே சிவராத்திரின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மகா இரவுல தூங்காம வழிபடுறது இப்ப வரைக்கும் பழக்கமா எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல இரவு பூசை செய்வாங்க பாத்தீங்களா? அந்த பல இரவு பூசைகள் எல்லாமே இந்த ஒரு நாள் ராத்திரி பூசை இருக்கு பாருங்க, இதுக்கு சமமா மாறிடுமா? நீங்க இந்த ஒரு நாள் பூசை செய்றீங்க அப்படின்னா அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த இரவு நேரத்துல நீங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன பூசைகள்லாம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ எல்லாமே உள்ள வந்துருமாங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்த ஒரு நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. ஒன்பதாவது காரணம், நீலகண்டன்ற பெயர் சிவபெருமானுக்கு ஏன் வந்துச்சுன்ற கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். சிம்பிளா சொல்லிடுறாரு. ஆழ்கடல தேவர்களும் அசுரர்களும் கடையிறாங்க. அந்த நேரத்துல ஆழகால விஷம் வெளிப்பட ஆரம்பிக்குது. இந்த ஆழகால விஷத்தை தன்னோட கண்டத்துல தாங்குறாரு ஈசன் அவர்கள். சோ மக்களை காக்க விஷத்தை தான் எடுத்துக்கிட்ட அந்த ஒரு நாள் இருக்குல்ல, இந்த நாள் தான் மகா சிவராத்திரி நாள்னு குறிப்பிடப்படுது. இதுல பத்தாவது காரணம்னு பாத்தீங்கன்னா லிங்கம் சார்ந்ததுதான். லிங்க வடிவுல சிவபெருமான் முத முறையா தோன்றின நாள் தான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. விஷ்ணு, பிரம்மன் இந்த ரெண்டு மூர்த்திகளும் தான் முத முறையா லிங்க வழிபாடு மேற்கொண்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் நாம இப்ப இருக்க லிங்க வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, இது எல்லாமே வந்திருக்கு. இந்த மகா சிவராத்திரி நாள் அப்ப யார் என்ன வரம் கேட்டு சிவபெருமான மனமுருகி வேண்டுனாலும் அவங்களுக்கு அது கிடைக்கும்ன்றது ஐதீகமாங்க. அதனாலதான் இந்த லிங்கத்தை முத முறையா வழிபட்டவங்களா இந்த ரெண்டு மூர்த்திகளை சொல்றாங்க.